என் சமையல் அறையில் இன்றைக்கி ஈஸியாக பண்ணுற ஒரு பக்கோடாவும் ரோடு கடை பக்கம் கிடைக்கிற சட்னியும். இந்த பக்கோடா வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியானது. அதே சமயம் நீங்கள் வந்து ஊற வைக்கிறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும். இது ஓரளவுக்கு அந்த பாசிப்பருப்பே ஊறிடும். டக்குன்னு நினச்ச மாத்திரம் ஒரு விருந்தாளியை பார்த்தாலோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் பண்ணணும்னு நினச்சா கூட அதை பண்ணிடலாம். இந்த சட்னியும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. டக்குன்னு எடுத்த மாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம அரைக்க வேண்டியது தான். இது ஆக்சுவலாக இந்த சட்னி வந்து என்னோடய பேரனோட ஃபேவரெட். அவர் வந்து நான் இந்த பக்கோடாலாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லும்போது முதல்ல அந்த சட்னி என் கடையில் கற்றுட்டு வாங்க பாட்டி, அதுக்கப்புறமா இது பண்ணலாம் அப்படின்னா அப்படி கற்றுக்கிட்ட சட்னி தான் இது. அதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல இந்த பக்கோடா செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். pasiparuppu pakoda செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு 1 கப் ஊற வைத்து கொள்ளவும். வெங்காயம் 1 பொடியாக நறுக்கி கொள்ளவும். பச்சை மிளகாய் 1 பொடியாக நறுக்கி கொள்ளவும். இஞ்சி 1 அங்குல துண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும். சீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு. இப்போ இந்த pasiparuppu pakoda தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் தண்ணியை நல்லா வடிச்சிருக்கேன். இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா வடிய விட்டுடுங்க. இதில் தண்ணி ஊற்றாமல் தான் நம்ம இப்போ அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வடிய வச்சு இந்த பாசிப்பருப்பை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதோட கூட சின்ன சின்ன அரிஞ்ச ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அங்குல துண்டு போதும், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் இதோட போட்டுக்க போகிறேன். நீங்கள் அப்படியே விருப்பப்படுறவங்க பச்சை மிளகாய் வாயில் கடிப்படுத்தா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை அப்படியே கூட போட்டுக்கலாம், பொடியாக நறுக்கிட்டு அரைச்சதுக்கப்புறம். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றாமல் வடிய வச்சுருக்கோம். இதை தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரன்னு அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டோம். நான் அரைச்சிருக்கிறது பாருங்கள், நைஸாக கிடையாது, கொஞ்சம் பரபரன்னு இப்படி இருக்கும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பருப்பு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். கரகரப்பானால் ரொம்ப கரகரப்பாக கிடையாது, அந்த நைஸ் பதத்துக்கு முந்தின பதம். இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு பொருளாக இதில் சேர்க்கணும். இப்போ சீரகம் நம்ம எடுத்துருக்க இந்த ஒரு கப்புக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்தால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் கொத்தமல்லி. அதோட நல்ல பொடியாக நறுக்குன்னு வெங்காயம், இதை வந்து எடுத்து போடும்போதே நல்லா கையில் கசக்கிட்டு போடுங்க, ஏன்னா பரவலாக இருக்கும் அப்போ தான்.
இப்போ இதை நல்லா கலந்துக்குங்க. இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ வந்து ஒரு வடநாட்டு குடும்பம் குடியிருந்தாங்க ரொம்ப வருஷமாக. நான் எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க அங்கே இருந்தவங்களாம். நான் கல்யாணம் போனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட தான் சப்பாத்தியெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன், எப்படி பண்ணுறதுன்னு. ஒரு ஸ்வீட்டு மில்க் அல்வா இதெல்லாம் அந்த அம்மாட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவங்க இந்த இதை வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நினச்ச பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஊற போடுவாங்க, கடகடன்னு அரைப்பாங்க, இதை போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா வெறும்னே நம்மளை அனுப்பவே மாட்டாங்க. அவங்களோட ஒரு நல்ல பழக்கம், நம்ம போனோம்னா வெறும்னே அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட நேர்களான நீங்களும் யாராவது தெரிஞ்சவங்க கூட உங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இப்போ அவங்க காலி பண்ணி போனதுனால என்னால் தேட முடியல. ஒரு சோள கூழ் ஒன்று கொடுப்பாங்க. அப்படி பால் நிறத்தில் இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அந்த கூழ். அதே மாதிரி அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு இந்த அப்பளத்தில் மிளகாய் பொடி தடவி அதில் லேசாக நெய் தடவி கொடுப்பாங்க. பிரமாதமாக இருக்கும், மறக்க முடியாத ஒரு விஷயம். அது எப்படியோ நான் வந்து கற்றுக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட வந்து இந்த pasiparuppu pakoda. அதே மாதிரி அவங்க தோலோட பருப்புலையும் ஊற வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கலந்தாச்சு, அவ்வளோதான். ஒரு பக்கம் எண்ணெயும் காய வச்சுருக்கேன். இதை முடிஞ்சு மட்டும் கொஞ்சம் நல்லா அப்படி கலக்கிறோம் இல்லையா, இதை கொஞ்சம் நல்லா அப்படி மாற்றி மாற்றி கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த காற்றை உள் செலுத்துறதும்பாங்க, அந்த மாதிரி அது போக போக அந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆற வச்சா நல்லாயிருக்கும், பட் சூடாக சாப்பிட்ற ருசி இருக்காது அதில். அவ்வளோதான். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை கிள்ளி விடலாம். முதல்ல ஒரு துளி வந்து போடணும். எண்ணெயில் மேலெழும்பி டக்குன்னு வந்தது அப்படின்னா எண்ணெயோட காய்ச்சல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து போடலாம். கரெக்டாக மேலெழும்பி வந்ததுன்னா எண்ணெயோட காய்ச்சல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக வருது. இப்போ இது சின்ன சின்னதாக கிள்ளி போடணும். இது ரொம்ப பெருசாக போடாமல் சின்ன சின்னதாக கிள்ளி போடணும். இது ஓரளவு பாத்திரம் கொள்கிற அளவு போடலாம். நடு நடுவில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் கிள்றதுக்கு.
இப்போ தீயை நான் குறைச்சிருக்கேன். இந்த குறைச்ச தீயில் கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறமா நம்ம தீயை கூட்டிடலாம். ஏன்னா உள்ளும் புறமும் வெந்து நல்லா இதுவாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சிருக்கேன். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் நிறம் மாறி 1 2 முதல்ல போட்டது நிறம் மாறி இருக்குது பாருங்கள். ஏறக்குறைய அந்த மாதிரி கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நிறம் மாறுற வரைக்கும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். இந்த நிறம் மாறினதெல்லாம் முதல்ல எடுத்துடலாம். ஆக்சுவலாக வெங்காயம் போடாமல் அவங்க கொடுப்பாங்க. பட் நான் பண்ணும்போது அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அந்த வெங்காயம் சேர்த்தேன் நான். அதில் அந்த வெங்காயம் சேர்க்கும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நமக்கு வெங்காயம் நல்லா போட்டு பழக்கம் இல்லையா, அதனால அவங்க ஜெயின்ஸுங்கிறதுனால வெங்காயம் ரொம்ப சேர்த்துக்கல, அவங்க வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அப்புறம் நான் கேட்கும்போது உங்களுக்கு பிரியப்பட்டு அதில் சேர்க்கலாம் அப்படின்னாங்க. அதனால் அப்புறம் சேர்த்தேன். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டியிருக்கேன். நம்ம எப்பவும் கடலை மாவில் பண்ணுவோம், ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷன்னு சொல்லலாம். அதனால் இதில் பாசிப்பருப்பில் பண்ணும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வேறு மாதிரி இருக்கும். இதில் இன்னும் ஒரு இது என்னென்னா, இந்த பாசிப்பருப்பு வெங்காயம் போட்டாலும் சரி போடாமையும் பண்ணிட்டு நம்ம கடின்னு பண்ணுவாங்க இல்லையா, மோர் குழம்பு பண்ணுவாங்க, அந்த மோர் குழம்புக்கு கூட இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதையும் எடுத்துடுறேன். இப்போ கொஞ்சம் ரொம்ப தீயை குறைக்காதீங்க, கொஞ்சமாக குறைச்சிட்டு அடுத்த நடை போட்டுடலாம். இது ஒரு கப்பு மாவுக்கு நமக்கு இவ்வளவு கிடைக்கும். ஒரு 4-5 பேர் சாப்பிட நல்லாயிருக்கும். இதையும் எடுத்துடுறேன் அதையும். ஸோ ரெண்டாவது நடையும் ஆயிடுச்சு.
இது நம்ம யூஸ்வலாக அந்த வெங்காய பக்கோடாலாம் போடுவோம். சில வெங்காய பக்கோடா பதம் வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சிலது வந்து சாஃப்டாக கொஞ்சம் மொறுமொறுப்பாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஏறக்குறைய அது மாதிரி தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் நிறைய அப்படியே மெத்துன்னு இருக்கும். அதே சமயம் மேலோட நீங்கள் சூடாக சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மொறுமொறுப்பும் தெரியும். அவ்வளோதான். ஆறினோன்னே சுத்தமாக அப்படியே நல்லா மெத்துன்னு ஆகிடும். நல்லா அவ்வளோதான். நல்ல அந்த கடைங்களெல்லாம் டீ கடையிலையோ இல்லை அந்த பலகார கடையிலலாம் இது மாதிரி நல்லா பொரிச்சிட்டு இது மேலே வச்சுருப்பாங்க. பார்த்தாலே அதுவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அப்பீலிங்காக இருக்கும். எவ்வளவு சமைச்சாலும் நம்ம பரிமாறும்போது ரொம்ப பிரமாதமாக கண்ணாடி பாத்திரத்தில் தான் அப்படியே வைக்கணும், அப்படியே பிளேட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கூட கிடையாதுங்க. மெயினாக சுத்தமாக அழகாக தொடச்சி வச்சாலே அதை பார்க்கணும், சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். அதுதான் மெயின். ஸோ ஆனாலும் நாங்கள் இப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நல்லா பொரித்து நல்லா சுட சுட எடுத்து வச்சுருக்கேன். நீ சட்னியோடு சேர்த்து அதை சாப்பிட வேண்டியது தான். அதுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு அழகாக கருவேப்பிலையும் கடையில் விற்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சட்னிக்கு என்னென்ன தேவை, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரோட்டுக்கடை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம் சிறியதாக 2 துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், புளி ஒரு சிறிய துண்டு, தனியா விதைகள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு, இஞ்சி ஒரு துண்டு, உப்பு ருசிக்கேற்ப. அந்த சட்னிக்கு நான் ஒரு பவுலில் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே உங்களுக்கு அது என்னென்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி நம்ம வந்து பெரிய வெங்காயம், யூஸ்வலாக கடைங்களில் வந்து பொறுமையாக உட்காந்து சின்ன வெங்காயம் உரித்து அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, பெரிய வெங்காயம் தான். அதே மாதிரி இந்த சட்னி வந்து பெரும்பாலும் இந்த ரோடு கடைங்களில் சில கடைகளில் கிடைக்கும், பெரும்பாலும் கிடைக்காது, எல்லா கடையிலையும் கிடைக்காது, சில கடைகளில் கிடைக்கும். அப்படி ஒரு கடையில் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது போய் கேட்டேன் நான், இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு. நல்லா பெருந்தன்மையோட சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அது கமர்ஷியலாக அவங்க பண்ணுறதுனால ஒத்துக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க ரொம்ப பெருந்தன்மையோடு அதை சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு. இதை வந்து பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் என்னோடய பேரனுக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்ட், அது என்ன இதுவாக இருக்கோ அட்ராக்ஷனாக அதை ரசித்து சாப்பிடுவார். ஈஸியாகவும் இருக்குது இது பண்ணுறதுக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று, இது வந்து இந்த பக்கோடா, போண்டா இந்த மாதிரி ஐட்டத்துக்கு, பஜ்ஜி இதுக்கெல்லாம் ஒத்து வருதே தவிர மற்ற எதுக்கும் சமோசா இதுக்கெல்லாம் நம்மளால் அதை சாப்பிட முடியல. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் அது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சின்னதாக 2 வெங்காயம் எடுத்து அந்த வெங்காயத்தை இதில் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு காரம் ரொம்ப இழுக்காது, ஏன்னா இது கம்மியான பொருளுங்கிறதுனால காரம் ரொம்ப இழுக்காது. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய், நல்லா காரசாரமாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதுக்கு மேலே போட்டுக்கலாம். தனியா, இது ஒரு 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 மாதிரி வித்தியாசமான காம்பினேஷன். இந்த தனியா சேர்த்துருந்தது தான் எனக்கு. அதில் ஒரு அரை டீஸ்பூன் தனியா அதில் சேர்த்துக்கிறேன். அதோட சீரகம் கொஞ்சமாக, ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கூடன்னு வச்சுக்கோங்க சீரகம். ஒரே ஒரு துண்டு இஞ்சி. வெங்காயத்தில் காரம், பச்சை மிளகா காரம், இஞ்சியும் காரம். அதனால் சின்னதாக ஒரு துண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அது போட்டாச்சு. புளி, இந்த காரத்துக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு புளி வேணும் இல்லையா, அதனால் சின்ன துண்டாக ஒரு துண்டு புளி. அந்த புளியங்கொட்டையெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. இது தேவைப்பட்டால் புளியை வந்து திரும்ப நீங்கள் வாயில் ஊற்றி பார்த்துட்டு தேவைப்பட்டால் திரும்ப ஒரு துளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் உப்பு போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி வைக்கிறேன். இதுக்கு தகுந்த உப்பை போட்டுடலாம் இப்போ. அதோட இதுக்கு மேலே கொத்தமல்லி, இதுதான் கொஞ்சம் கூட. இந்த கொத்தமல்லி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, கலரும் கொடுக்குது. இதுதான் கொஞ்சம் கூட. இதில் வந்து தண்ணியை ஊற்றாமல் அரைக்கணும். மிக்சியில் நம்ம அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். கடைங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நீர்க்க வச்சு தான் அந்த சட்னி கொடுப்பாங்க. பட் நம்ம வீடுங்களில் வந்து கொஞ்சமாக தளதளப்பாக இருந்தால் போதும், ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி பண்ண வேண்டாம். ஆனால் அரைக்கும் போது தண்ணியை சேர்க்காம இந்த வெங்காயத்தோட ஈரத்தில் தான் நம்ம அரைக்கணும். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஒரு துளி பரபரப்பு இருக்கணும், அந்த கரகரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த சட்னி அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இந்த சட்னி ஒரு நல்ல வாசம் பாருங்கள். ஏன்னா அந்த கொத்தமல்லி நிறைய இருக்கிறதுனால அதில் இஞ்சி, பச்சை மிளகாய் அதெல்லாம் நல்ல வாசம் கொடுக்கக்கூடிய பொருள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஜீரண சக்திக்கு பச்சை மிளகாயில் காரம் இருக்கலாம், அந்த பச்சை மிளகாய் அது வேணால் கொஞ்சம் குறைச்சிட்டா கூட இதில் போட்டிருக்க பொருள் அத்தனையும் நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் தொட்டு அந்த சட்னி அந்த இதெல்லாம் சாப்பிடும்போது, பஜ்ஜியோ இல்லை இப்போ பண்ண போண்டாவோ இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது உமிழ்நீர் சுரக்கிறதுக்கும் அந்த உமிழ்நீர் மூலமாக நமக்கு வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் இது நல்லாவே உதவி பண்ணும். அதே சமயம் வாய்க்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். ஸோ எதுவுமே பிடிக்காமல் சாப்பிடாம கொள்ளாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இதில் கொஞ்சம் ஒரு துளி எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்கன்னா நாக்குக்கு அவ்வளோ உணர்த்தியாக இருக்கும். இந்த சட்னியை பார்க்குற போது இன்னும் ஒரு சட்னி எனக்கு ஞாபகம் வருது.
சித்தூர் பக்கத்தில் காணிப்பாக்கம்ங்கிற ஊர் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் போயிருந்த போது ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு வண்டி கடைக்காரர், அவர் வந்து டெய்லி மசாலா பொரி பண்ணி விற்பார். என்ன வெறும் வண்டி கடை கதையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு டக் டக்குன்னு பண்ணி அதோடு முடிச்சிடுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே மாதிரி அன்னைக்கு அவர் வந்து நாங்கள் எப்பவும் ரெகுலராக போனால் அங்கே சாப்பிட்றது உண்டு. அவர் வந்து இந்த மசாலா பொரி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதில் வந்து ஒரு சட்னியை குறிப்பிட்டு போட்டு கலந்து கலந்து கொடுப்பாரு. அது நல்லா உப்பு காரமாக இருக்கும். அப்புறம் அவர்கிட்ட நின்று அதுக்கு வந்து கேட்டேன் நான், இது எப்படி உங்களுக்கு இவ்வளோ காரம் புளிப்பு எல்லாம் இருக்கும்போது அவர் அந்த பக்குவத்தை சொல்லி கொடுத்தாரு. நேயர்களான உங்களோட அடுத்த ஒரு எபிசோடில் கட்டாயம் அதையும் பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி விதவிதமான சட்னிகள் இருந்தாலும், எத்தனை சட்னி இருந்தாலும் சட்னி நம்மளோட ஒன்றி போன ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ பார்த்த இந்த சட்னி ஆகட்டும், அதோட கூட ஒரு நல்ல பக்கோடா, இது ரெண்டுமே நேயர்களான நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.